Annamalai அவர்கள் டெல்லிக்கு அவர் சமீபத்தில் அனுப்பி வச்ச மிக மிக முக்கியமான ஃபைல் நம்ம தமிழகத்தை நோக்கி டெல்லியில இருந்து வந்த அதிரடியான பரபரப்பான அதிர்ச்சிகரமான உத்தரவு. ஒட்டுமொத்த துரோகிகளையுமே கம்ப்ளீட்டா ஒரே நேரத்தில் வேர் அறுக்கும் செயல் அறுத்து எரிஞ்சிருக்காரு annamalai. ஓவராலா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக மிக மும்முரமா வேகமா தயார் ஆகிக்கிட்டு இருந்த திமுகவினர்கள், முக்கியமா முதலமைச்சர் மு க stalin அவங்க எல்லாருக்குமே ரொம்ப பெரிய அதிர்ச்சி, பேர் இடி தலையில விழுந்திருக்கு. அதாவது தமிழக பாஜக தலைவர் பதவியில் இருந்து annamalai அவர்கள் கீழே இறங்கியிருந்தாலும் தொடர்ந்து தமிழக அளவுல அரசியல்ல ரொம்ப தீவிரமாக தான் annamalai அவர் ஈடுபட்டுக்கிட்டு வராரு. அதுல யாருமே எதிர்பார்க்காத முக்கியமான விஷயம் annamalai அவர் ஒன்று தற்போது செஞ்சிருக்காரு. அதை பத்தின தகவல் தான் தற்போது வெளியாயிருக்கு. அதாவது நம்ம தமிழக அளவுல பல வருஷமா பாஜக கட்சி நம்ம தமிழகத்துல செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. தேசிய அளவுல மிகப்பெரிய கட்சியாக இருக்கிற பாஜக தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது இடத்துலயோ இல்ல நான்காவது இடத்துல ரொம்பவே பின்தங்கிய ஒரு மக்கள் ஏற்காத ஒரு கட்சியாக தான் பாஜக கட்சி தொடர்ந்து நம்ம தமிழகத்துல இருக்கு. annamalai அவர் தலையெடுத்ததுக்கு அப்புறமாக தான் தமிழகத்துல பாஜக கட்சி தற்பொழுது வளர ஆரம்பிச்சிருக்கு. ஆனாலுமே கடந்த பல வருஷமா தமிழகத்துல பாஜக கட்சி வளராம இருந்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னு annamalai கண்டறிஞ்சு அதற்கான அதிரடியான வேலையை தான் தற்போது அவர் இறங்கியிருக்காரு. அதாவது பாஜக கட்சிக்கு உள்ளேயே மாநில அளவுல, வட்டம் அளவுல, மாநகர அளவுல பல நிர்வாகிகள், பல முக்கியமான பொறுப்புல இருக்கிற அதிகாரிகள், இப்படி தமிழகம் முழுக்க பல இடங்கள்ல பாஜக கட்சியை வளர்க்கறதுக்காக பல இடங்கள்ல முக்கியமான நபர்கள், நம்ப தகுந்த நபர்கள் பாஜகவுக்கு உள்ள இருக்காங்க. ஆனா அதுல ஒரு சில பேர், முக்கியமான ஒரு சில பேர் அவங்க பாஜகவு கட்சிக்கே தெரியாம ஸ்லீப்பர்ஸ்கள் போல, அதாவது திமுகவுக்கு ஆதரவா பாஜகவுக்கு உள்ளேயே செயல்பட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இவங்களுடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜகவுக்கு உள்ள போடுற திட்டம், முக்கியமான விஷயங்கள், இது எல்லாத்தையுமே திட்டம், இப்படி பல முக்கியமான விஷயங்கள், இது எல்லாத்தையுமே திமுகவுக்கு லீக் அவுட் பண்ணி அதன் மூலியமா ஆதாயம் அடைகிறது தான் இந்த முக்கியமான நபர்கள் இவங்களுடைய வேலையாக கடந்த பல வருஷம் இருந்திருக்கு. ஸோ இதனாலேயே பாஜக அவங்க என்ன திட்டம் போட்டாலும் அது எதுவுமே எடுபட முடியாம இருந்திருக்கு மக்கள் முன்னாடி. ஸோ அவங்க எல்லாருமே யார் யார் அப்படின்னு கடந்த சில வருடங்களாகவே annamalai அவர்கள் கரெக்டாக ஆதாரத்தோட கண்டறிஞ்சு அவங்க எல்லாரையுமே விரட்டி அடிக்கிற வேலையெல்லாம் தற்போது மும்முரமாக annamalai அவர்கள் ஈடுபட ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அதற்கான முதற்கட்ட நடவடிக்கையா annamalai அவர்கள் பதவி விலகினதுக்கு அப்புறமா கடந்த சில மூன்று நான்கு மாதங்களாகவே இதற்கான கம்ப்ளீட் டேட்டா பேஸ், கம்ப்ளீட் தகவல் எல்லாத்தையுமே சேகரித்து சமீபத்தில் தான் அமித்ஷா அவருக்கும் மோடி அவர்களுக்கும் யார் யார் எல்லாமே திமுகவுக்கு ஆதரவாக செயல்படுறாங்க, பாஜகவுக்கு உள்ள இருந்துகிட்டே நமக்கு எதிராகவே செயல்படுறாங்க, இவங்க எல்லாருமே கட்சிக்கு உள்ள வச்சுக்கிட்டா நிச்சயமா நம்மளால வளர முடியாது அப்படின்னு ஆதாரத்தோட டெல்லிக்கு Annamalai அவர் ஒரு ஃபைலை அனுப்பியிருக்காரு. அது எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்த்து ஆதாரத்தோட உண்மை அப்படின்னு தெரிஞ்சதுமே அவங்க எல்லாருக்குமே தற்போது அடுத்த கட்ட பதவியும் தராம அவங்க எல்லாரையுமே கட்சியை விட்டு நீக்கிற வேலையில தற்போது நம்ம தமிழக பாஜக கட்சி தற்போது மும்முரமா ஈடுபட ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால அடுத்தடுத்து வர நாட்கள்ல தமிழக அளவில் பாஜக கட்சிக்குள்ள மிகப்பெரிய மாற்றம் நடக்கிறத நிச்சயமாக நம்ம எல்லாருமே கண்கூட பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜக கட்சிக்கு உள்ள இருக்கிற திமுக நிர்வாகிகள் அவங்கள வச்சு எந்தெந்த தொகுதியில யார் யார் போட்டியிடுறாங்க, பாஜகவுடைய திட்டம் என்ன, இப்படி பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு எப்படியாவது annamalai அதே போல பாஜகவை காலவாரி விட்டுடலாம் அப்படின்னு திமுக அவங்க போட்டு வச்ச அந்த திட்டம் தற்போது annamalai அவரால் உடைத்து எரியப்பட்டிருக்கு. இதனால கண்டிப்பா அடுத்தடுத்த நாட்கள்ல பாஜக கட்சி தமிழகத்துல வளர்றது மட்டும் இல்லாம இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையுமே திமுக கட்சியினர்கள் அவங்க கட்சி வேலையை துவங்கிறதுக்கு பாஜக கட்சி பத்தி எந்த ஒரு விஷயமுமே தற்போது தெரியாம தான் அவங்க துவங்க போறாங்க. இது கண்டிப்பா திமுக கட்சிக்கு ரொம்ப பெரிய ஒரு பேர் இடியாகவும் அடியாகவும் தான் தற்போது விழுந்திருக்கு annamalai அவருடைய இந்த அதிரடியான நடவடிக்கையால.